வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று பிரதமர் மோடி நேரடியாக இலங்கையிலிருந்து rameshwaram வருகிறார். பிரதமர் வருகையொட்டி rameshwaram, பாம்பன், மண்டபம் பகுதிகளில் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். அன்று மதியம் 12:10 மணிக்கு பாம்பன் தேசிய நெடுஞ்சாலை பாலத்தில் பிரதமர் மோடி நின்றபடி புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்து rameshwaram முதல் தாம்பரம் ரயில் போக்குவரத்தை துவக்கி வைக்கிறார். இதற்காக 2 நாட்களாக மன்னார் வளைகுடா கடல், பாக் ஜலசந்தி கடலில் இந்திய கடற்படை, கடலோர காவல் படையினர் ரோந்து கப்பலில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். rameshwaram பாம்பன் மீனவர்கள் ஏப்ரல் 4 முதல் 6ஆம் தேதி வரை மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும், பாம்பன் பகுதியில் நிறுத்தியுள்ள விசைப்படகு, நாட்டுப்படகுகளை தங்கச்சிமடம், பாம்பன், குந்துக்கால் கடற்கரையில் நிறுத்த வேண்டும் எனவும் மீன்வளத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் மிகவும் பாதுகாப்பு முக்கியத்துவம் உள்ள பகுதியாக rameshwaram பகுதி உள்ளது. கடல் சூழ்ந்துள்ள தீவு என்பதால் இங்கு பாதுகாப்பு பணி என்பது மிக மிக சவாலான ஒன்று. அந்த வகையில்தான் பிரதமரின் பாதுகாப்பு பிரிவில் இருந்து உச்சக்கட்ட அலர்ட் தமிழக உள்துறைக்கு வந்திருப்பதாகவும், பாதுகாப்பு விஷயத்தில் எந்தவித விதிமுறை மீறல்களும் இருக்கக்கூடாது என ஆர்டர் போடப்பட்டிருக்கிறதாம். கடந்த 2022ஆம் ஆண்டு பிரதமர் மோடி செஸ் ஒலிம்பியாட் நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க தமிழகம் வந்தார். அப்போது அவரின் பாதுகாப்பிற்கிருந்த முக்கிய சாதனங்கள், சோதனை செய்யும் கருவிகள் போன்றவை வேலை செய்யவில்லை என புகார் பறந்தது. இந்த சூழலில்தான் அதுபோன்று எந்த விதத்திலும் பாதுகாப்பில் குறைபாடு என்பதே இருக்கக்கூடாது என தமிழக டிஜிபி மற்றும் தமிழக உளவுத்துறைக்கு பிரதமர் பாதுகாப்பு பிரிவிலிருந்து ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் பறந்துள்ளது. இதையடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தின் அண்டை பகுதிகளாக உள்ள சிவகங்கை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களின் எல்லையிலும் தீவிர போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இப்போதே சோதனை நிகழ்வுகளில் தமிழக காவல்துறை தீவிரமாக இறங்கியுள்ளது. பிரதமர் மோடியின் rameshwaram வருகை தமிழக அரசியலில் மட்டுமல்லாமல் தமிழக மீனவர்கள் மத்தியிலும் மாற்றத்தை உண்டாக்கும் வகையில் அமையும் என்கின்றன விவரம் அறிந்த வட்டாரங்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.